Hi friends, welcome to Booster of Life channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல டேஸ்ட்டான வெஜிடபிள் பிரியாணி எப்படி குக்கரில் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு 3 தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பீன்ஸை சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கோங்க. பச்சை பட்டாணி கழுவி எடுத்துக்கலாம் நம்ம. அப்புறம் பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை, கல்பாசி, சோம்பு கொஞ்சம். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 4 பெரிய வெங்காயத்தை. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி தழை, புதினா இலை, இஞ்சி பூண்டு விழுது. அப்புறம் பிரியாணி மசாலா, மல்லித்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் மட்டன் மசாலா, காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் எடுத்து வச்சுக்கோங்க. பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் இதுதான். இதை ரெடி பண்ணிட்டாலே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் குக்கர் ஹீட் ஆனப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் நெய் 2 ஸ்பூன் ஊற்றுறோம், அது கூடவேவும். நெய் ஹீட்டில் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு தேவையான அளவு இதெல்லாம் அது கூட போட்டு வறுத்துக்கலாம் நம்ம. இந்த ஸ்பைசஸ்லாம் சேர்க்கும்போது பிரியாணி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை நல்லா சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வரணும் அது. பச்சை மிளகாய் நீங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நான் வந்து 4 எடுத்து சேர்த்துருக்கேன். நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கணும். வெங்காயம் எந்த அளவுக்கு கலராக வருதோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணிக்கு கலரும் தரும். அதுக்கப்புறம் இது கூடயே இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது தான் பிரியாணிக்கு ரொம்ப டேஸ்ட்டு தரும். பாருங்கள், வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா அடி பிடிக்காமல் கிளறி தந்துகிட்டே இருக்கணும் நம்ம. இங்கே லோ ஃப்ளேமில் வச்சு கூட சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் தூவி விட்டுருக்கோம். அப்புறம் உப்பு தேவையான அளவு. தக்காளி வதங்கும்போது உப்பு போட்டால் தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும்.
அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸு பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க பச்சை பட்டாணி, கழுவி எடுத்து வச்சுருக்க பச்சை பட்டாணியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க புதினா இலை, கொத்தமல்லி இதெல்லாம் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கொத்தமல்லி புதினா நல்லா ஃப்ளேவர் தரும் பிரியாணிக்கு. எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் மட்டும் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க நீங்கள். கொஞ்சம் மஞ்சள்தூள், ரொம்ப சேர்க்கல, லைட்டாக சேர்க்குறோம் நாம். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேணாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து 1/2 கிலோ அரிசியை கழுவி எடுத்துகிட்ருக்கேன். நீங்கள் வேணும்னா பாஸ்மதி ரைஸில் கூட பண்ணலாம். இது நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற ரைஸ் வச்சு தான் நாங்கள் பண்ணுறோம். நான் வந்து 1/2 கிலோ அரிசிக்கு வந்து 7 டம்ளர் தண்ணி, சின்ன டம்ளரில் 7 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க, தண்ணி சேர்த்துட்டு. அதுக்கப்புறம் ஒரு கொதி வந்தப்புறம் குக்கரை போட்டு மூடி வச்சிடலாம். குக்கரை மூடி போட்டு அவ்வளோதாங்க, விசில் வந்துருச்சு. 2 விசில் விடுறோம் நாம். 2 விசிலே கரெக்டாக தான் இருக்கும். பாருங்க, ரைஸ் நல்லா வந்துருச்சு, ஒட்டாமல் ஒன்று ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. நமக்கு அடியும் பிடிக்கல. இந்த மாதிரி மெத்தடில் பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணி பண்ணியிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆவி பறக்க பறக்க நல்ல டேஸ்ட்டான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங். Subscribe our channel.